வாழ்க்கையில் செல்வம் பெருக, சோர்வு நீங்க ஆன்மீக பரிகாரங்கள். வெள்ளிக்கிழமை கிண்ணங்களில் அரிசி, உப்பு, மிளகாய், புளி, பருப்பு, கடுகு, மிளகு, சீரகம், மஞ்சள், எண்ணெய், சர்க்கரை, நெய், காய்கறிகள் என அனைத்தையும் வரிசையாக வைத்து பூஜை செய்து ஆரத்தி எடுக்க வேண்டும். இந்த பொருட்கள் குறைவில்லாது நிறைவாக இருக்கும். வீட்டை சுற்றி நீரோட்டங்கள் இருந்தாலோ செயற்கையாக அமைத்துக் கொண்டாலோ பணப்புழக்கம் உடனடியாக உயரும். வாழ்க்கையில் எப்போதும் பஞ்சமே வராமல் இருக்க ஒவ்வொரு வாரம் வெள்ளிக்கிழமை தோறும் மதியம் சரியாக 12 மணிக்கு பூஜை அறையில் பூஜை செய்யுங்கள். தென்மேற்கில் அமைந்த அறையில் பணம், நகை புழங்கும் பீரோவை கிழக்கு நோக்கியோ வடக்கு நோக்கியோ வைக்க வேண்டும். மேலும் பீரோவில் மஞ்சள் துண்டை விநாயகராக பாவித்து வைத்தால் எந்த தோஷமும் வராது. பணம் பீரோவில் தங்கும். மன வருத்தம், என்னவென்றே தெரியாத குழப்பம், மன அழுத்தம், சோர்வு போன்றவை நாள் முழுவதும் இருப்பின் இரவு படுக்கும் பொழுது தலைக்கு அருகில் ஒரு டம்ளர் தண்ணீர் வைத்துக் கொண்டு படுக்கவும். காலையில் சோர்வு, மன அழுத்தம் நீங்கியிருப்பதை நீங்களே உணரலாம். அந்த தண்ணீரை காலையில் எழுந்து மரத்திற்கோ வீட்டிற்கு வெளியேவோ ஊற்றிவிட வேண்டும். இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிருங்கள்.